சரின்னு ராமனும் ஒப்புக்கொண்டார். அதுல முதல் செயலை சொன்னார். துந்துபி என்று ஒரு அரக்கன், அவன் ஒரு பெரிய மாடினுடைய வடிவத்தை எடுத்துக்கொண்டு நேர சமுத்திரராஜன் சமுத்திரத்தினிடம் போய், நீதான் இவ்வளவு பெரியவனா பலசாலியா இருக்கிறாயே, என்னோடு சண்டைக்கு வா, எனக்கு தகுந்தவர்களோடு யுத்தம் செய்ய வேண்டும், நீ என்னோடு சண்டைக்கு வான்னு துந்துபி அழைத்தான். அவர் சொன்னார், எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் கடல், நான் சண்டையிலெல்லாம் பெரிய தேர்ச்சி பெற்றவன் கிடையாது, உனக்கு வேணும்னால் ஹிமாச்சல பர்வதம் இருக்கே, அதுதான் நிறைய வலிமை படைத்தது, ஹிமாச்சலத்தினிடம் போய் சண்டை போட்டுக்கொள்னு சமுத்திரராஜன் சொல்லிவிட்டார். சரின்னு துந்துபி புறப்பட்டு ஹிமாச்சல பர்வதத்துக்கு போய் ஹிமாச்சலத்தை சண்டைக்கு அழைத்தார். அவர் சொன்னார், ஐயோ நான் ரொம்ப சாத்விகன், எல்லா யோகிகளும் இந்த மலையிலிருந்து தபஸ் பண்ணலாம், அதுக்காக நான் இடமா இருக்கேன், எனக்கு இந்த சண்டையெல்லாம் பிடிக்காது, அதனால என்னையும் விட்டு விடுன்னு ஹிமாச்சல பர்வதமும் சொல்லித்து. அப்ப துந்துபி கேட்டானாம், எனக்கு தகுந்தபடிக்கு யுத்தம் செய்வதற்கு யாரான் ஒருவர் வேண்டும், யாரையோடு சண்டையிடலாம்னு கேட்டபோது அப்ப ஹிமாச்சலம் சொல்லித்து, வாலின்னு கிஷ்கிந்தையிலே இருக்கிறான், குரங்குகளுக்கெல்லாம் தலைவன், இந்திரனுக்கு மகனாக பிறந்தவன், அவனிடத்திலே போய் நீ பிரார்த்தனை செய்து சண்டையிட்டுக்கொள், அவன்தான் உன்னுடைய பலத்துக்கு தகுந்தவனாக இருப்பான், நாத்திர சக்கியம் பலம் ஞாதும் தவவா தஸ்ய பாதிகம் என்று இப்படி துந்துபியினிடத்திலே சொல்லிவிட்டார் ஹிமாச்சல பர்வதம். அங்கிருந்து நேர கிஷ்கிந்தைக்கு வந்தான். வாலியை சண்டை கழைத்தான். பெரிய கோரமான சண்டை ரெண்டு பேருக்கும் நடந்தது. கடைசியில வாலிக்கு பலம் அதிகம். அந்த துந்துபி என்கிற அரக்கனை கொன்று விட்டார். அப்படியே அவன் உடம்ப தூக்கி இப்படி தரையில கழுத்து போட்டாராம். அவனுக்கு அதிலேயே பிராணன் போய்விட்டது. அவன் மூக்கிலிருந்து வாயிலிருந்தெல்லாம் ரத்தம் வெளியே கொட்டத் தொடங்கித்து. அதுக்கு மேலேயும் அவனுடைய வீரம் அவனுடைய பலம் இன்னும் குறையாதபடியால் அந்த உடலை எடுத்துக்கொண்டு நன்னா சுத்தி சுத்தி வெகு தூரத்துக்கு தூக்கி எறிந்தானாம் வாலி. அப்படி தூக்கி எறியும் போது அவன் உடலிலிருந்து வந்த சில இரத்த துளிகள், அந்த இரத்த துளிகள் எல்லாம் இந்த மதங்க முனிவர்னு முன்னாடி சொன்னேனே, அவருடைய ஆசிரமத்துல போய் அந்த இரத்த துளிகள் பட்டு விட்டன. அதனால எல்லாம் அசுத்தமாக போய்விட்டது. அந்த கோபத்துலதான் மதங்கர் சாபம் கொடுக்கிறார். எந்த தைரியம் கர்வம் இருப்பதால் தானே எந்த திசையில் எரிகிறோம்னு கூட பார்க்காமல், கீழே என்ன இதனால விளைவு ஏற்படும்னு பார்க்காமல் நீ ஒரு சடலத்தை தூக்கி எறிந்தாய். அதனால் என்னுடைய ஆசிரமம் இருக்கும் ஒரு பிராந்தம், இந்த பகுதிக்குள்ளே நீ வந்தால் நீ மரணமடைந்து விடுவாய் என்று மதங்க முனிவர் வாலிக்கு சாபம் கொடுத்தார். சுக்ரீவன் சொல்றான், அதனால தான் நான் இந்த இடத்துல இருக்கேன், மற்றபடி உலகம் முழுக்க தெரிந்திருக்கிறானாம் சுக்ரீவன். வாலிக்கு பயந்து நாலு திசைகளிலும் எல்லா இடத்துக்கும் சுத்திருக்கார் சுக்ரீவன். இது எங்க தெரிவிக்கிறார்னால், வாலி இறந்த பிறகு சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது. அப்புறம் நான் எல்லா குரங்கு படையும் அழைத்து 4 திசைகளிலும் சீதையை தேடுவதற்காக அனுப்புகிறான் சுக்ரீவன். ஒரு சிலர் கிழக்கே அனுப்புகிறார், ஒரு சிலரை வடக்கே அனுப்புகிறார். ஜாம்பவான், அங்கதன், ஹனுமான் இவர்களையெல்லாம் தெற்கே அனுப்புகிறார். அனுப்பும் போது எந்தெந்த இடம், கிஷ்கிந்தையிலிருந்து கிழக்க நோக்கி போனா என்னென்ன இடம் வரும், எங்கெல்லாம் தேட வேண்டும்னு வரிசையா சொல்லி அனுப்புறார். வடக்க போனா எங்கெங்க தேடணும்னு சொல்றார், மேற்க போனா எங்கெங்க தேடணும்னு சொல்றார், தெற்க போனா எங்கெங்க தேடணும்னு சமுத்திரக்கரை வரை. அதுல அவர் சொல்லும் போது சொல்ல, கோடூரு மால்வரை திருவேங்கடம்னு அந்த இடத்துல நீங்க தெற்க போகும்போது ஒரு மலை இருக்கும், அந்த மலையில சீதையை தேட வேண்டாம், கண்டிப்பா அந்த மலையில ராவணன் ஒளித்து வைத்திருக்க மாட்டான், நீங்க அந்த மலைக்கு போக வேண்டாம்னு தெரிவித்தார். குரங்குகள் எல்லாம் கேட்டார், அது எப்படி அந்த மலையில இருந்தா என்ன பண்றதுனால், எனக்கு அது முக்கியம் கிடையாது, அந்த மலைக்கு பெருமை, யாரானு ஒரு மணி நேரம் அந்த மலையில இருந்தா பாபமெல்லாம் போய் முக்தி அடைந்து விடுவார்கள், உங்களுக்கு முக்தி கொடுக்கறதெல்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது, நீங்க வானரங்கள் எல்லாம் முக்திக்கு போயிட்டா சீதையை யார் தேடி கொடுக்கறது, அதனால திருவேங்கடத்துக்கு போக வேண்டாம், இந்தந்த இடத்துல தேடுங்கோன்னு வழி சொல்றார். அவர் சொல்றதை கேட்டு கேட்டு ராமனுக்கு ஒரே ஆச்சரியம். சுக்ரீவா, இவ்வளவு நன்னா சொல்றியே, எப்படி பாரதம் முழுக்க இத்தனை இடங்களும் உனக்கு எப்படி தெரிந்தன, இது எல்லாத்துக்கும் போய் பார்த்திருக்கியா, எப்ப போய் சுற்றுலா போனாயா, சுற்றுலா போனாலும் இவ்வளவெல்லாம் ஞாபகம் இருக்குமா, எப்போது தெரிந்து கொண்டாய்ன்னு ராமன் கேட்கிறார். அப்ப வாலி சொல்ற வார்த்தை அதுவா, வாலி என்னை துரத்தும் போது பாரதம் முழுக்க நான் ஓடி இருக்கேன், ஒவ்வொரு சந்து பொந்து விடாம எங்கெங்க ஒளிஞ்சுக்கலாமோ நான் ஒளிஞ்சுட்டு இருந்திருக்கேன், அதனால பாரதம் முழுக்க எனக்கு தெரியும்னு ராமனிடத்திலே சொல்லுகிறார். கடைசியில எல்லா இடத்திலும் சுத்தி இந்த ரிஷ்யமூக மலைக்குத்தான் வாலி வர முடியாது என்று புரிந்து கொண்டு வந்து தங்கியிருந்தான். அந்த துந்துபியை கொன்று அதன் சடலத்தை வாலி தூக்கி எறிந்தானோ இல்லையோ, அந்த சடலம் இன்றும் அங்கு இருக்கிறது. அந்த சடலத்தை ராமனும் தூக்கி எறிந்தான் என்றால் அப்ப வாலிக்கு இருக்கும் சக்தி ராமனுக்கும் உள்ளது என்று ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சுக்ரீவன் தெரிவித்தார். ராமன் சரி, உனக்கு அப்படி நம்பிக்கை வராவிட்டால் நம்பிக்கையை ஏற்படுத்துகிறேன். எதின பிரத்யோஸ்மாசு விக்ரமே தவ வானர பிரத்யம் சமரே ஸ்லாக்யம் அகம் உத்பாதயாமிதே ஸ்மிதபூர்வம் அதோ ராமஹா பிரத்யுவாச்ச ஹரிம் பிரதி. ராமனுடனே சிரிச்சுட்டே பதில் சொன்னாராம். என்னென்னலாம் பண்ண வேண்டியிருக்கு, ஒரு குரங்குக்கு உதவி கேட்கணும்னால் நான் யாருன்னு நிரூபிக்க வேண்டிய நிலை வந்து விட்டதேன்னு ராமனுக்கு சிரிப்பு. சிரித்து கொண்டே, அப்படி உனக்கு நம்பிக்கை இல்லையா சுக்ரீவா, கவலைப்படாதே, உனக்கு நம்பிக்கை வரும்படி நான் செயலை செய்து காட்டுகிறேன்னு சொல்லி நேர துந்துபியினுடைய சடலம் இருந்தது. தன்னுடைய கால் கட்டை விரல், அந்த கட்டை விரலால இப்படி சுண்டி விட்டாராம் அந்த சடலத்தை. அது 10 யோஜனைகள். ராகவோ துந்துபே காயம் பாதாங்குஷ்டேன லீலையா தோலயித்வா மகாபாகு சிக்ஷேப தச யோஜனம். ஒரு யோஜனம்னா 8 மைல் தூரம், தச யோஜனம்னா 80 மைல். ராமன் தன்னுடைய கால் கட்டை விரலால தட்டி விட்டதுக்கு அது 80 மைல் தூரம் போய் அந்த சடலம் விழுந்ததாம். பார்த்து சுக்ரீவன் சரின்னு ஏற்றுக்கொண்டான். கம்பராமாயணத்துல சொல்லும் போது ராமன் இதை செய்ததாக சொல்லவில்லை. வால்மீகி ராமாயணத்தில் ராமன் தன்னுடைய கால் கட்டை விரலால் எத்தினார், அது தூர போய் விழுந்ததுன்னு சொல்லப்பட்டுள்ளது.
ஆனா கம்பநாட்டாழ்வான் சொல்லும் போது வாழ்த்தொழில் இளவலை இதனை மைந்தனி ஒட்டு என அவன் கழல் விரலின் உந்தினான் மீட்டது விரிஞ்சன் நாடு உற்று மீண்டதேன்னு தெரிவிக்கிறார். ராமன் பார்த்து, இந்த பரீட்சையெல்லாம் என்னுடைய தரத்துக்கே இல்லை, இது ரொம்ப சின்ன பரீட்சை, இந்த பரீட்சைக்கு நான் தேவையே கிடையாதுன்னு நினைத்து இளவலை கூட இருந்த லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா நீ உன் காலால் இதை எத்துன்னு சொன்னாராம். லக்ஷ்மணன் எத்தினதுக்கு அது விரிஞ்சன் உலகம், பிரம்மாவனுடைய சத்தியலோகம் வரைக்கும் பறந்து போய் திரும்ப வந்து பூமியில விழுந்ததாம். லக்ஷ்மணனுக்கே இவ்வளவு பலம் இருக்கும்னா ராமன் இதை விட பல மடங்கு பலசாலியாக இருப்பான் என்று சுக்ரீவன் நம்பிக்கை கொண்டான்னு கம்பர் தெரிவிக்கிறார். இது ஒரு சின்ன வேறுபாடு. ராமன் எத்தினார்னு வால்மீகி ராமாயணம், லக்ஷ்மணனை பார்த்து இது தனக்கு நிகரான பரீட்சையே கிடையாது, ரொம்ப சாதாரண விஷயம்னு லக்ஷ்மணனிடத்திலே கூறினான் என்று கம்பநாட்டாருடைய பாசுரம் இருக்கிறது. எது பண்ணாலும் தூக்கி எறிந்து விட்டார். ஆனா சுக்ரீவனுக்கு அவ்வளவு நம்பிக்கை வரல. பரீட்சை வைக்கும் போது இதை பண்ணா நம்பரேன்னு சொன்னவர் ராமன் பண்ணி முடிச்ச உடனே அந்த நிபந்தனைகளை எல்லாம் மாத்திட்டார். இல்ல ராமா, அதுல ஒரே ஒரு வேறுபாடு, அன்னைக்கு வாலி தூக்கி எறியும் போது இதுல நிறைய சதம் மாம்சம் ரத்தம் எல்லாம் அதுக்குள்ள இருந்தது. இப்ப அது பல ஆயிரம் ஆண்டுகளா வாடி போய் வறண்டு போய் வெறும் எலும்பு கூட மட்டும்தான் இருக்கு. நீ எலும்பு கூட மட்டும்தான் தூக்கி போட்டிருக்க, அவனும் மொத்த சதை மாம்சத்தோட கூடின உடலை தூக்கி எறிந்தான். அதனால இதை வச்சு உனக்கு பலம் அதிகமா வாலிக்கு பலம் அதிகமான்னு என்னால அறிய முடியவில்லை, அதனால் இது போராது, இன்னொரு ஒரு பரீட்சையும் வைக்கிறேன்னு சொன்னார். சரின்னு ராமன் அதையும் ஏற்றுக்கொண்டார். என்ன பரீட்சைனால், அங்க ஒரு 7 மரங்கள் சால விருட்சங்கள் இருந்தன. அந்த சால விருட்சங்களுக்கு அருகிலே அழைத்து சென்றான். ராமோ நிர்தாரையே தேஷாம் பாணே நைகேன ச த்ருமம் வாலினம் நிகதம் மன்யே திருஷ்டுவா ராமஸ்ய விக்ரமம் எத்ரைகம் கடதே வாலி நிஷ்பத்ரயித்து மோஜசா. 7 பெரிய மராமரங்கள் சால விருட்சங்களை காட்டி இந்த ஒவ்வொரு மரத்தையும் ஒரு அடியால ஒரு அம்பாலே வாலி வீழ்த்தி விடுவான். ராமா, நீயும் அதை போல் ஓர் அம்பாலே ஒரு மரத்தை வீழ்த்தினாய் என்றால், 7 அம்புகளால 7 மரங்களையும் வீழ்த்தினாய் என்றால் உனக்கும் வாலியைப் போல சக்தி உடல்லது என்று நான் ஒப்புக்கொள்ளுகிறேன் என்று சுக்ரீவன் சொல்லுகிறார். அந்த மரங்கள் எப்படி இருந்ததுனால், இந்த குல பர்வதங்கள், இந்த உலகத்தை சுத்தி இருந்து ரட்சிக்கக்கூடிய பர்வதங்கள்னு சொல்லுவா. அந்த குல பர்வதங்கள் 7ம் ஒரு இடத்துல வந்து இருந்தது போல பெருசா இருந்ததாம். ஊழி பேரிலும் பேர்வில உலகங்கள், பேர்வில ஊழி பேரிலும் இந்த உலகமே பிரளயத்தில் அழிஞ்சு போனாலும் இந்த மரங்கள் அழியவே அழியாது என்னும் அளவுக்கு திண்மையோடு இருந்தன. உலகங்கள் உழைந்து தாழும் காலத்தும் தாழ்வில தயங்கு பேரிருள் சூழ் ஆதி மாநிலம் தாங்கிய அரும் குலக்கிரிகள். குல பர்வதங்கள் தான் குலகிரிகள். அந்த குலகிரிகள் எல்லாம் இந்த இடத்துல வந்து ஏழும் ஆண்டு சென்று ஒரு வழி நின்ற இயைந்த, அந்த 7 குலபர்வதங்கள் வந்து 7 மரங்களாக நின்றது போல ஒண்ணுக்கொண்ணு பின்னி பிணைந்து பெருசா வளர்ந்திருந்துதாம். ராமன் பார்த்தார், இவன் திரும்படியும் நான் ஒரு அம்பால ஒரு மரத்தை மட்டும் ஒட்டினேன்னால் மறுபடியும் சந்தேகப்படுவான். அப்ப வாலிக்கும் உனக்கும் ஒரே பலம் தான் இருக்கு, வாலியை விட அதிகமான பலம் இல்லையேன்னு சந்தேகம் வரும். இனிமே சந்தேகத்துக்கே இடம் கொடுக்க கூடாது என்று ஒரே ஒரு பாணத்தை எடுத்தார். அந்த பாணத்தை எழுதார். 7 மரங்களையும் வெட்டியது அந்த பாணம். அதோடு நிற்காமல் அங்கிருந்து அதுக்கு பின்னாடி ஒரு மலை இருந்துதான், அந்த மலையிலும் துளையிட்டு கொண்டு சென்றது. அங்கிருந்து கீழே பாதாளம் வரை 7 உலகங்களையும் துளையிட்டு கொண்டு போய் திரும்ப மேல வந்து ராமன் அம்புரா தூணி வச்சிருப்பாரு, அதுல வந்து மறுபடியும் அந்த அம்பு விழுந்துதான். கம்மநாடர் தெரிவிக்கிறார், வாழ்த்தொழில் இளவலை 7 மாமரம் உருவி கீழ் உலகம் என்றிசைக்கும் ஏழும் ஊடுபுக்கு உருவிப்பன் உடன் அடுத்து இயன்ற ஏழிலாமையான் மீண்டது அவ்விராகவன் பகிழ். ஏழையும் கொன்று விட்டு வா, ஏழையும் அழித்து விட்டு வான்னு ராமன் சொல்லி அம்ப விட்டானோ இல்லையோ. முதல்ல புறப்பட்டுதான் 7 மரங்களையும் தொலை போட்டு எடுத்து முடிச்சுடுத்து. ஆனா அந்த அம்புக்கு எண்ணம், ராமன் ஏழையும் அழித்து விட்டு வான்னு சொன்னார், நம்ம ஒரு 7 அழிச்சிட்டோம், வேற என்ன 7 இருக்குன்னு தேடித்தான். கீழே அத்தளம் வித்தளம் ரசாத்தளம் மகாத்தளம் தாலாத்தளம் பாத்தாளம்னு 7 உலகங்கள் இருந்ததா? ஓ, இந்த ஏழையும் ஒருவேளை ராமன் சொல்லியிருப்பாரோன்னு அந்த அம்புக்கு எண்ணமா, அதனால அந்த 7 உலகங்களையும் தொலையிட்டுண்டு போச்சான். அப்புறம் வேற எந்த 7 அது கிடைக்கல, அதனால திரும்ப ராமனிடத்துல அம்பு வந்து விட்டது. இன்னொரு 7 கண்ணில் பட்டிருந்தா அதையும் அழித்து விட்டு அம்பு வந்திருக்கும்னு கம்பர் தெரிவிக்கிறார். அதை பார்த்த உடனே அவனுக்கு நல்லா நம்பிக்கை ஏற்பட்டது. தான் திருஷ்டுவா சப்த நிர்பின்னான் சாலான் வானர புங்கவஹா ராமஸ்ய சரவேகேன விஸ்மயம் பரமம் கதஹா. மிகுந்த ஆச்சரியத்தோடு, சரி ராமன் எப்பேற்பட்ட வாலி என்ன, அவனை விட பெரிய பலசாலிகளையும் கொல்லும் வல்லமை படைத்தவன் என்று சுக்ரீவனுக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. புனராய் நின்ன மரமேள் அன்னைத உருவில் வலவாவோன்னு ஆழ்வாருடைய பாசுரம். உருவில் வலவன், கையில வில்லை பிடித்து ராமன் இருக்கிறார்னால் எப்பேற்பட்ட இந்த மரங்களை ஜெயித்தார். அந்த மரங்களை கொன்ற ராமன் மேல எத்தனை ராட்சசர்களையும் கொன்னார். அந்த ராமன் தான் முழுமுதற் கடவுள்னு ஒருவன் புரிந்து கொள்ளாவிட்டால், நேத்திக்கு பார்த்ததற்கு நேர் எதிர்னு ஆழ்வாருடைய பாசுரம். நேத்திக்கு பார்த்த கதை கர்ப்பஸ்ரீமான், கருவிலே திரு உடையவன், கருவிலேயே கர்ப்பத்துல பக்தியோடு இருந்தவன். தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய பாசுரம், ராமன்தான் பரம்பொருள்னு ஒருவன் புரிந்து கொள்ளாவிட்டால் கருவிலே திருவிலாதீர் காலத்தை கழிக்கின்றீரேன்னு பாடுகிறார். ஒரு வில்லால் ஓங்கு முன்னீர் அடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர்கோனை செத்தனம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கம் என்னா கருவிலே திருவிலாதீர் காலத்தை கழிக்கின்றீரே. ராவணனை கொன்ற பகவான் ராமன்தான் திருவரங்கத்துல சயனித்திருக்கிறான்னு தெரிந்து கொள்ளாமல் அவன்தான் முழுமுதற் கடவுள்னு புரிந்து கொள்ளாமல் இருந்தால் நீங்கள்லாம் பாக்கியம் பண்ணல. கர்ப்பத்தில் இருக்கும்போது பகவான் கட்டாட்சிக்கணுமா.
ஒருவன் நல்ல ஆன்மீகத்தில் ஈடுபாடோடு சத்துவகுணத்தோடு பக்தியோடு சரணாகதி செய்து வாழ வேண்டும் என்றால் இதுக்கெல்லாம் மூலம் பகவானுடைய அனுகிரகம். ஜாயமானம் ஹி புருஷம் எம் பஷ்யேத் மதுசூதனஹ சாத்விக சது விக்னேயா சவை மோக்ஷார்த்த சிந்தகான்னு புராணம் சொல்லுகிறது. ஒருவன் மோட்சத்தை பத்தி யோசிக்க வேண்டும், சத்துவகுணத்தோடு இருக்க வேண்டும்னால் அந்த குழந்தை பிறக்கும் போது கர்ப்பத்தில் இருக்கும் போதே பகவான் அனுகிரகிப்பாராம். அந்த அனுகிரகம் கிடைச்சா நேத்திக்கு பார்த்த பிரகலாதன், அந்த அனுகிரகம் கிடைக்காட்டா ராமன் முழுமுதற் கடவுள்னு தெரியாமல் உலகத்திலே காலத்தை கழிக்கின்றீரேன்னு ஆழ்வார் பாடுகிறார். அப்படி தன்னுடைய சக்தி என்னன்னு ராமன் சுக்ரீவனிடத்திலே நிரூபித்தான். அவனுக்கும் நம்பிக்கை ஏற்பட்டது. சரி, இவனை அண்டினோம் என்றால் எந்த துன்பம் வந்தாலும் ரட்சிப்பார் என்று உறுதி கொண்டான். சரின்னு நேர ராமன் சொன்னபடிக்கு கிஷ்கிந்தையனுடைய துவாரத்துக்கு போய் கர்ஜித்தான். வாலி, என்ன ஒளிந்து கொண்டிருக்கிறாய், என்னோடு சண்டையிடுவதற்கு வா, நான் உன்னை கொல்வதற்கு நான் தைரியமாக வந்துள்ளேன்னு சுக்ரீவன் அழைத்தான். வாலி மிகுந்த கோபத்தோடு கதை எடுத்துட்டு வெளியில புறப்பட்டு வரார். வரும்போது அவனுடைய மனைவி தாரை, அவன் மிகவும் நல்ல புத்தி கூர்மை உடையவள், சிறந்த யோசிக்கும் திறமை உடையவள். அவள் வந்து தடுத்தாள். வாலி, இதுல ஏதோ எனக்கு சரியா படவில்லை, நேற்று வரைக்கும் உன்னை பார்த்து பயந்து ஓடின சுக்ரீவன் இன்னைக்கு எந்த தைரியத்துல திரும்ப வந்து உன்னை சண்டை கழைக்கிறான்? யாரோ ஒருவருடைய துணை அவனுக்கு இருந்திருக்க வேண்டும். எனக்கு அப்படி ஒற்றர்கள் கிட்ட இருந்தெல்லாம் செய்தி வந்தது, யாரோ ரெண்டு பேர் வீரர்கள் இந்த நாட்டுக்குள்ள வந்திருக்காளாம், ஒருவேளை அவர்களோட சேர்த்து ஏற்பட்டிருக்குமோன்னு தோன்றது. ராமன் லக்ஷ்மணன் இக்ஷ்வாக்கு வம்சத்தை தோன்றினவர்களாம், அவர்களுக்கும் சுக்ரீவனுக்கும் நட்பு ஏற்பட்டுள்ளது, அதனால் தான் இந்த தைரியம். இப்ப ராமனோடு சேர்ந்தபடியால் வாலியை கொல்வதற்கு, வாலியை எதிர்ப்பதற்கே தைரியம் வந்துவிட்டது. தொண்டடிப்புடியாழ்வார் திருமாலைன்னு பிரபந்தம் பாடினார்னு கீழே சொன்னேனே, அவர் முதல்ல தெரிவிக்கிறார். காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டுழுதருகின்றோம் நமந்தமர் தலைகள் மீதே மூவுலகுண்டுமிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலிப்பு உடமகண்டாய். தொண்டடிப்புடியாழ்வாருக்கு யமதர்மராஜனை பார்த்தா ரொம்ப பயமா. ஏன்னா அவன் எப்ப உடலை உயிரை பறித்து விடுவானோன்னு தெரியவில்லை, எப்ப நரகத்துக்கு அழைத்து கொண்டு போவானோன்னு தெரியவில்லை. ஆனா நமக்கு எல்லாருக்கும் ஒண்ணு மட்டும் தெரியறது, கண்டிப்பா அடுத்து நரகந்தான்னு தெரியறது. யாருமே இப்ப மரணத்தை பார்த்து ஏன் பயப்படுறோம்? இப்ப இருக்கிற பிறவியை விட அடுத்த பிறவி நன்னா இருக்கும்னு தோணினா யாரானு மரணத்தை பார்த்து பயப்படுவோமா? கண்டிப்பா நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அடுத்து நரகம்தான் உறுதி. அதனால யமதர்மராஜனை பார்த்து பயமா இருக்கு. நேற்று வரைக்கும் அந்த பயம் ஆழ்வாருக்கு இருந்தது. ஆனா இன்னைக்கு பாடுறார், நமன் தமர் தலைகள் மீதே நாவலிட்டு உழுதருகின்றோம். யமனையும் யமனுடைய தொண்டர்களையும் இப்படி தலையை குனிஞ்சு வச்சுக்க சொல்லி அவர்கள் தலைக்கு மேல நான் காலை வச்சு நடப்பேன்னு தைரியமா பாடுறார்.
என்ன தைரியம், எப்படி மாறிற்று ஆழ்வாருடைய எண்ணம்னால், நின் நாமம் கற்ற ஆவலிப்பு, உன்னுடைய திருநாமத்தை கற்றுக்கொண்டு விட்டேன், இனிமே எனக்கு என்ன பயம்? திருநாமம் சொல்லாத போது பாபங்கள் இருந்தன, யமனை பார்த்து பயப்பட்டேன். திருநாமத்தை எப்போது வாயில் கொண்டேனோ இனிமே எனக்கு யாரை பார்த்தும் பயம் கிடையாதுன்னு ஆழ்வார் சொல்றார். அது நாமம். இங்கு நேரையே நாமத்தால் சொல்லப்படுகிற ராமன், அந்த ராமனையே அண்டை கொண்ட பலத்தாலே சுக்ரீவனுக்கு வாலியை பார்த்து பயமே இல்லை. அதனால நேர வந்து வாலியை கூக்குரலிட்டு அழைத்தான். தாரை தடுத்தாள். வேண்டாம் வாலி, அவனோட சண்டைக்கு போகாதே, ராமன் கூட இருக்கிறான்னு கேள்விப்படுகிறேன், அதனால உன்னால் ஜெயிக்க முடியாதுன்னு தாரை சொல்லுகிறாள். அப்ப வாலி கேட்கிறான், ஏன் ராமன் சுக்ரீவன் பக்கம்தான் போவாரா, எனக்கு உதவ மாட்டாரான்னு வாலிக்கு கேள்வி. அப்ப அழகான வார்த்தை, வால்மீகி ராமாயணத்திலேயே ஒரு சிறப்பு உண்டு. என்னென்ன உயர்ந்த கருத்துகள் கடவுளை பத்தி சொல்ல வேண்டுமோ எல்லாத்தையும் பெண்களுடைய வார்த்தையாகத்தான் வால்மீகி வைப்பார். யார் பெரிய வசிஷ்டர், வால்மீகி, இதை போல ரிஷிகள் உபதேசமா எதுவுமே நல்ல வார்த்தையே இருக்காது. பெண்கள் தாரையினுடைய உபதேசம், சூர்பனகை சொல்லக்கூடிய ஸ்தோத்திரம், மண்டோதரி பண்ணக்கூடிய ஸ்தோத்திரம், இந்த மூணையும் படிச்சேன்னா பரமாத்மா யாரு, ராமன் தான் பரமாத்மான்னு புரிஞ்சுக்கலாம். மத்த யாருமே இப்படியெல்லாம் தசரதனும் பாடினது கிடையாது, பரதனும் பாடினது கிடையாது, ஒரு குஹனோ விபீஷணனோ கூட பாடினது கிடையாது. அப்படி ஒரு வார்த்தை தெரிவிக்கிறாள் தாரை. நிவாச விருக்ஷ சாதூனாம் ஆபன்னானாம் பராகதிஹி ஆர்த்தானாம் சம்ஸ்ரயச்சாஸ்ய யசசச்ச ஏகபாஜனம். வாலி, இந்த ராமன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நிவாச விருக்ஷா சாதூனாம். இது எதுக்கு சொல்றேன்னால், நாம சொல்லி பார்த்துட்டு இருக்கோமே, ரக்ஷகன் யாரு, யாருக்கு பகவான் ரக்ஷகனாக இருப்பான்னு தாரை இந்த இடத்துல சொல்றா. நிவாச விருக்ஷா சாதூனாம், யாரெல்லாம் நல்லவர்களோ சாதுக்களோ அவர்களுக்கு நிழல் கொடுக்கும் மரமாக ராமன் இருப்பான். மரத்துக்கு ஒரு நல்ல பண்பு உண்டு, எல்லா வெயிலையும் தான் தாங்கிக் கொண்டு கீழே நிற்பவர்களுக்கு நிழலை கொடுக்கறதோ இல்லையோ, அதை போல் ராமன் அவனை ஒருவன் தேடி சரணமடைந்தான் என்றால் தான் எத்தனை துன்பத்தை தாங்கினாலும் தன்னுடைய பக்தர்களுக்கு பகவான் துன்பத்தை கொடுக்கவே மாட்டாராம். அப்படி அவர்களை பாதுகாப்பவன் நிவாச விருட்சா சாதூனாம், நல்லவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கும் மரமாக இருப்பார். அந்த மரத்தின் நிழல்ல நின்னால் உலகத்துல எதற்காகவும் நீ பயப்படவே வேண்டாம்னு தாரை சொன்னாள். சரி, அப்படி இருக்கட்டுமே, அப்ப எனக்கும் அதிலே நிழலாக இருக்கட்டும். நல்லவர்களுக்கு நிழல் கொடுப்பாரோ இல்லையோ, சுக்ரீவனுக்கு மட்டும்தான் நிழல் கொடுப்பாரா? நானும் அந்த நிழலில் ஒதுங்க நாமே, எனக்கு ஒன்றும் விரோதம் இல்லையேன்னு வாலி கேட்டார். அடுத்தது சொல்றா, ஆபன்னானாம் பராகதிஹி. இல்ல வாலி, ஆபத்தில் இருப்பவர்களுக்குத்தான் ரக்ஷகனாக ராமன் இருப்பான். நல்லவனாக இருக்க வேண்டும், ஆனால் ஆபத்தில் இருக்க வேண்டும். ஆபத்தில் இருப்பவர்களுக்குத்தான் ராமன் அடைக்கலம் கொடுப்பார்னு சொன்னார்.
சரி, அதுவும் இருக்கட்டும், எனக்கும் தான் ஆபத்து இருக்கு. என் கூட பிறந்த தம்பி சுக்ரீவன் என்னோடு சண்டையிட வரவில்லையா, அப்ப எனக்கும் தானே ஆபத்து இருக்குன்னு வாலி சொன்னார். அதுக்கு மூணாவது பதில் சொல்றா, ஆர்த்தானாம் சம்ஸ்ரயச்சாஸ்ய. இல்ல வாலி, ஒரே ஒரு வேறுபாடு உள்ளது. உனக்கு ஆபத்து இருக்கு என்று ஏற்றுக்கொள்ள நீ மறுக்கிறாய். எவன் தனக்கு ஆபத்து வந்து விட்டதுன்னு உணர்ந்து ராமன் திருவடிகள்ல விழுகிறானோ அவனைத்தான் ராமன் ரட்சிப்பார். எல்லாருக்குமே உலகத்துல ஆபத்து இருந்துட்டு தான் இருக்கு. அதை நாம் உணர்ந்தோமான்னு பார்க்க வேண்டும். நான் நல்லவனா இருக்கலாம், எனக்கு ஆபத்தும் இருக்கலாம், ஆனா ஆபத்திருப்பதை உணர்ந்து பகவான் காலில் விழ வேண்டுமோ இல்லையோ. அதான் ஆர்த்தன். ஆர்த்தன்னா ஐயோ ஐயோன்னு கதற வேண்டும். எனக்கு இப்படி துன்பம் ஏற்பட்டு விட்டதேன்னு எவன் ஒருவன் கதறுகிறானோ அவனுக்கு பராகதிகி, அவனுக்கு சிறந்த ரக்ஷகனாக ராமன் இருப்பார்னு தார சொல்றா.